அனைவருக்கும் வணக்கம். pv naturals வந்து Prasanth பேசுகிறேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஆரம்பத்தில் வந்து நம்ம ஒரு கோழி வளர்ப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம சேனலில் வந்து அதுக்கப்புறம் நிறைய இன்டர்கேட் ஃபார்ம் வீடியோஸ் எல்லாமே பண்ணியிருந்தோம். நிறைய நேச்சுரல் ஃபார்மிங் வீடியோஸ் எல்லாமே பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நிறைய டைம் நான் வந்து சொல்லியிருப்பேங்க, நாம் வந்து ஒரு ஓனாக ஒரு பிராண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட பொருளை வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக நம்ம வந்து ஒரு பிராண்டாக விற்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரிங்கிறப்ப நம்ம வந்து பல வந்து யோசனைகள்லாம் கழிச்சு நம்ம வந்து இப்போ வந்து நியூவாக நம்ம பிராண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. இந்த ஜனவரி 24, 2024 வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுறாங்க. நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்னன்னா ஹெர்பல் ஹேர் ஆயிலுங்க. நம்மளோட pv naturals அந்த பிராண்டில் வந்து தனியாக நம்ம பிராண்டுக்காகவே ஒரு லோகோ வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலோட லோகோ நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். நம்ம நேமும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோங்க, pv naturals அப்படின்ட்டு. தொடர்ந்து இதுக்கு முன்னாடி எப்படி ஆதரவு கொடுத்துட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே இதே மாதிரி ஆதரவு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புறேங்க. நம்மளோட பிராண்டுக்கு ஒரு தனி லோகோ வந்து கிரியேட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம விற்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா FSSAI சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட்டை நம்ம வந்து வாங்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல பெரிய லெவலில் இந்த இயற்கை, அதாவது இந்த நேச்சுரல் இந்த பியூட்டி ப்ராடக்ட்லேருந்து ஒரு சாம்ராஜ்யம் உருவாக்கணும் அப்படின்றக்காக ஒரு பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு வந்து ரொம்பவுமே ஆசைங்க. ஸோ அதனால் ப்ராப்பராக நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி நம்ம வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. MSMEலையும் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அதுலேயும் நம்ம வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பேன் கார்டு நம்மளோட pv naturals அப்படின்னு நம்மளோட கம்பெனி நேமுக்கே நம்ம வந்து வாங்கியிருக்கோம். கரண்ட் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து நல்லா ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பெரிய லெவலில் படிப்படியாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம இந்த நேச்சுரல் அண்ட் பியூட்டி ப்ராடக்ட்டில் வந்து எக்கச்சக்கமான ப்ராடக்ட் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ அதில் முதல் ப்ராடக்ட்டாக நம்ம வந்து herbal hair oil வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த herbal hair oil வந்து மொத்தம் 24 மூலிகை நம்ம வந்து பயன்படுத்திருக்கோங்க. நம்ம வந்து டேரெக்டாக தேங்காய் வந்து காய்ச்சி அந்த ஹெர்பல்லாம் போட்டு நம்ம வந்து காய்க்க கிடையாதுங்க. நம்ம வந்து கொஞ்சம் தனியாக நம்ம வந்து ஒரு யூனிக்காக பண்ணணும். நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தனித்தன்மையாக இருக்கணும், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்றக்காக என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மொத்தம் 3 விதமான ஆயில் வந்து நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 21 நம்ம ஹெர்பல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மொத்தம் 24 ஹெர்பல்ஸ் நமக்கு வந்து கவுண்ட் ஆகுங்க. இந்த 24 ஹெர்பல்ஸ் வந்து நம்ம எப்படி அதில் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சன்லைட்டில் வந்து வச்சுருப்பாங்க. திருப்பி ஈவினிங் வந்து ஒரு 3 o'clockலேருந்து ஒரு 5 o'clock வரைக்கும் சன்லைட் வந்து வைப்பாங்க. இந்த சன்லைட் ஹீட் மூலிமா தான் வந்து நம்ம ஆயில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. 21 டேஸ் ப்ராசஸுங்க. மற்ற டைம் எல்லாமே நம்மளோட ரூமில் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாயில் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயை விட நேச்சுரலாக சன்லைட் மூலிமா இந்த ஹெர்பல் ஆயில் வந்து ரெடி ஆகிறதுனால இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. நம்மளோட herbal hair oil வந்து முடி கொட்டின முடி வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையான ஒரு ஓப்பனாக உங்ககிட்ட ஒரு டாக் வந்து சொல்கிறேனே, உங்கள் முடி கொட்டிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அந்த முடி வளர வைக்கிறதுங்க ரொம்பவுமே சிரமம் தாங்க. நம்மளோட ஹெர்பல் ஆயில் அப்போ வந்து எப்படி தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா தின்னாக இருக்க நம்மளோட ஹேர் வந்து நல்லா திக்காக மாற்றுங்க. நல்லா பொடுகு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பொடுகு எல்லாமே நமக்கு வந்து குறைக்குங்க. மெயினாக பாடியோட ஹீட் வந்து நமக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து அதாவது சீக்கிரமாக வர அந்த வெள்ளை நரமுடி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லாவே வந்து தடுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறதை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து நல்லாவே யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நிறைய கரெக்டாக அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. மெயின் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சொன்னனால தான் நம்ம வந்து சன்லைட்டில் டேரெக்டாக பண்ணுறதுனால சன்லைட்டில் தான் நமக்கு வந்து விட்டமின் டி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அந்த சன்லைட் மூலிமா நம்ம இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணுறதுனால நமக்கு வந்து இது அது அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட் எதுவுமே வந்து கொடுக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரே ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இதில் நம்ம வந்து ஒரே தேங்காய் எண்ணெய் மட்டுமே நம்ம வந்து கலக்க கிடையாது. கூடயே வந்து நம்ம நல்லெண்ணையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து விளக்கெண்ணையும் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த ரெண்டு எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம தேங்காய் நல்லெண்ணெய் வந்து நம்மளோட பாடிக்கு நல்லாவே வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம சம்மர் டைம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற டைம் நம்ம மழை காலம் குளிர்காலத்தில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து அதிகம் யூஸ் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அதனால் கரெக்டான ரேஷியோ படி நம்ம வந்து அதில் விளக்கெண்ணையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. நம்ம வந்து குளிக்கிறதுக்கும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் தலையில் தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீப்பில் நல்லா நீங்கள் வந்து சீவுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வுட்டு சீப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்கும், நல்ல ஒரு எஃபெக்டாகவும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஆயில் மட்டும் நீங்கள் வந்து தேய்ச்சாலும் போதாதுங்க. நைட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்லா தூங்கணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 8 to ஒரு 9 மணி நேரம் நீங்கள் வந்து நல்லாவே தூங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவும் நல்லா நீங்கள் வந்து ஆரோக்கியமான உணவாக வந்து சாப்பிட்டுக்கணுங்க. கூட நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் நீங்கள் வந்து கொடுக்க பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து WhatsAppல தான் ஆர்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சரில் வந்து நம்ம வந்து வெப்சைட் எல்லாமே நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எண்ணுக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம இதில் என்னென்ன மூலிகைலாம் ரெடி பண்ணியிருக்கோம், எப்படிலாம் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாமே நம்மளோட இந்த pv naturals சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோவும் ஷார்ட்ஸ் வீடியோவும் அதுக்கப்புறம் நம்ம கம்யூனிட்டி டேப்லையும் நம்மளோட இன்ஸ்டா பேஜ்லையும் எல்லாத்துலையும் நான் வந்து உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ நம்மளோட சோஷியல் மீடியா லிங்க் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட pv naturals முக்கியமான ஒரு நோக்கம், இதை நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், ஆனால் இப்போ வந்து சொல்கிறேங்க. நம்மளோட கஸ்டமரோட அழகும் மற்றும் ஆரோக்கியம் தாங்க. நம்ம pv நேச்சுரலோட மிஷின்ஸே கஸ்டமரோட ஹெல்த் அண்ட் பியூட்டி தாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து நோக்கி அடுத்தடுத்து இன்னும் நிறைய நம்ம வந்து ப்ராடக்ட் எல்லாமே வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த முதல் ப்ராடக்ட் வந்து என்னோட முதல் முயற்சியை நான் வந்து இன்றைக்கி வந்து கால் அடி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஆர்டர்லாம் வேணும் அப்படின்னா இந்த WhatsAppல வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. என்ன மாதிரியான பாட்டில் என்ன ரேட் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து சந்திக்கலாங்க. அடுத்தடுத்து நம்மளோட pv naturals வந்து தொடர்ந்து இணைஞ்சிருங்கள். நன்றி, வணக்கம்.